சுட்டி குழந்தை, welcome back to CSK. இப்படிதாங்க இன்னைக்கு csk சாம்கரனை 2.4 கோடிக்கே தட்டி தூக்கியிருக்காங்க. இன்னைக்கு ஆக்ஷன்ல சாம்கரன் பேர் அனௌன்ஸ் பண்ணவுடனே எந்த டீமுமே வாங்க ட்ரை பண்ணவே இல்லை. இது என்னப்பா சாம்கரனுக்கு வந்து சோதனை, அன்சோல்டு ஆயிருவாரோ அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அப்பதாங்க csk இருந்துகிட்டு எங்களோட பழைய பிளேயரை நாங்க விட மாட்டோமா, நாங்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நம்ம வந்து ட்ரை பண்ணோம். உடனே இந்த லக்னோவுக்கு மூக்கு வேர்த்துச்சுங்க. நீங்க ட்ரை பண்ணா நாங்க சும்மா விடுவோமா, நாங்களும் ட்ரை பண்ணுவோம்னு நம்ம கூட போட்டி போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இருந்துகிட்டு நாங்க வந்து சாம்கரனுக்கு 2.4 க்ரோர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பஞ்சாப் கிட்ட வந்து கேட்டாங்க, நீங்க ரைட் டு மேட்ச் கார்டை யூஸ் பண்றீங்களான்னு. அவங்களும் கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணாங்க, வாங்கலாமா வேணாமா, வாங்கலாமா வேணாமான்னு. நமக்கு வேற பக்கு பக்குன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பஞ்சாப் என்ன நினைச்சாங்களோ தெரியல, இல்லப்பா வேணாம் சிஎஸ்கேவே வாங்கிக்கிட்டுன்னு சொல்லிட்டாங்க. இதனால சாம் கரன் நம்ம சிஎஸ்கேக்கு வந்திருக்காருங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு காலத்துல எம்புட்டு கோடிக்கு போன பிளேயரு, ஆனா இவரை இன்னைக்கு csk வெறும் 2.4 கோடிக்கு எடுத்திருக்காங்க அப்படின்னா இது உண்மையிலேயே சூப்பரான பை தாங்க. ஏன்னா ஆல்ரெடி சிஎஸ்கேல இருந்து சாம் கரன் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. இப்ப சாம் கரன் சிஎஸ்கேக்கு வந்தது மூலமா இப்ப திரும்ப விண்டேஜ் csk டீம் வந்து உருவாயிருக்குங்க.